கே செல்வமணி அவர்கள் அவசர வேலையாக அபுதாபி சென்றிருப்பதால் நான் இங்கு பங்கு கொள்ள வேண்டிய, நான் துணைத் தலைவராக பெப்சியில் இருக்கிறதுனால இங்கே பங்கு கொள்ள வேண்டிய சூழ்நிலை பாக்கியம் எனக்கு கிடைத்தது. ஒரே ஒரு தலைவர் மட்டும் சொன்னார், இதை மட்டும் சொல்லிடு, எம்பிஎஸ் மட்டும் இல்லைன்னா நம்மெல்லாம் அனாதையா இருந்துட்டு இருப்போம், நம்மளை கேட்க நாதியே இல்லை, யாரும் நமக்கு கூட கைப்பிடித்து மேலே தூக்க ஆள் இல்லை. அப்படி ஒரு காலகட்டத்தில் இருந்தது. நான் அவர் தலைவராக இருந்த மியூசிக் யூனியன்ல 2 முறை நான் தலைவராக இருந்திருக்கேன். அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அந்த சீட் ஒரு பவரான ஒரு சீட். அந்த சீட் மியூசிக் தெரியணும்னு அவசியம் கிடையாது. வரும் உறுப்பினர்கள் பசியா இருக்காங்களா, சாப்பிட்டு வந்தாங்களா என்று தெரியக்கூடிய ஒரு சீட் அது. அவர் எத்தனையோ பேர் இந்த 100 ஆண்டுகள்ல எத்தனையோ இசையமைப்பாளர்கள் வந்து நிறைய பாடல்களை கொடுத்து எல்லாருடைய மனங்களையும் கவர்ந்திருப்பாங்க. அவங்களாம் இருக்கும் வரை அவங்கள பத்தி பேசுவாங்க. அவங்க மறைந்த பிறகு ஒரு மாசம் நினைப்பாங்க, ஒரு வருஷம் நினைப்பாங்க, இல்ல அந்த பாட்டு வரும்போது பேசுவாங்க, இல்ல ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பேசுவாங்க. இது இந்த துறையில இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா 25,000 தொழிலாளர்கள் ஒவ்வொரு நேரமும் அந்த அடுப்பு பானையில ஏற்றி அந்த கேஸ் ஸ்டவ்வை கொளுத்தும் பொழுது கண்டிப்பா எம்பிஎஸ் தெரிவார். இது உண்மையான சம்பவம், நான் கேட்கப்பட்டது. பார்த்தால் பசி தீரும் என்ற ஒரு படம் ரீ ரெக்கார்டிங் முடிஞ்சிடுச்சு. நான் அந்த மியூசிக் டைரக்டர் பேர்லாம் சொல்ல விரும்பல. அதுல வாட்ஸ்அப் மியூசிஷியன்ஸ்லாம் அப்பெல்லாம் வந்து இங்க வந்து கோவா பீப்புள்ஸ், ஆங்கிலோ இண்டியன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க மியூசிஷியன்ஸ். அப்போலாம் அந்த காலகட்டம், நான் சொல்றது 58, அந்த காலகட்டத்துல அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த ரிலீஸ் ஆன உடனே அந்த அவங்களுக்கு ஊதியம் வரல, வாசிச்ச ஊதியம் வரல. அப்பெல்லாம் மாச சம்பளத்துல வேலை பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு சம்பளம் வரல, தீபாவளி கொண்டாடணும், வீட்டுல துணிமணி எடுக்கணும், பட்டாசு வாங்க பணம் வேணும், அரிசி வாங்க பணம் வேணும்னு அந்த ஒரு பிரபல இசையமைப்பாளர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அந்த இசையமைப்பாளர் அப்போ என்ன சொன்னார்னா, நீங்க கேட்கறது நியாயமான விஷயம்தான், ஆனா நான் இப்ப போய் கேட்டா எனக்கு அடுத்த படத்துக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க அந்த ப்ரொடியூசர், என்னால அந்த சங்கோச்சத்துல என்னை வந்து மாட்டி விட்டுடாதீங்க, இப்ப நான் போய் கேட்டேன் உங்களுக்கு பணம் கேட்டு நான் டிமாண்ட் பண்ணேன்னா எனக்கு அடுத்த படம் வாய்ப்பு தர மாட்டாங்க, அதனால என்ன நீங்க விட்டுடுங்க, தயவு செய்து இங்கிருந்து போயிடுங்க சொல்லிட்டு கதவை அடைச்சிட்டார். அப்போ ஒரு 20 இசைக்கலைஞர்கள், அவர்கள் பெயர் பற்றி நான் அப்புறம் கூட சொல்றேன், அந்த 20 இசைக்கலைஞர்களும் பாடகர்களும் சேர்ந்து இந்த மாதிரி சேர்ந்து இசை பாடினாங்கல்ல, அந்த கோரஸ்ன்றது அப்பெல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் சேர்ந்து MBS அண்ணா கிட்ட வந்து அழுது இருக்காங்க. அந்த நேரத்தில் அவர் காதில் அவர் ஒரு இசையமைப்பாளராக எண்ணவில்லை. ஒரு இசையமைப்பாளர் என்ன சொன்னார் என்பது தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு. என்ன நீங்க டிமாண்ட் பண்ணாதீங்க, எனக்கு அடுத்த வாய்ப்பு. இப்ப சொன்னாரு இவர் 20 வருஷம் ஏன் காலம் அவர் ஏன் இசையமைக்கல என்பது, அதுதான் அதுக்கு அர்த்தத்தை நான் சொல்றேன். ஏன் அந்த 20 வருஷம் அவர் இசையமைக்கலன்னா, அவருக்கு இசையமைப்ப வாய்ப்பு வந்தாலும் நான் இவங்களுக்காக நான் வேலை பண்ண போறேன்னு சொல்லிட்டு அவர் வேலையை ஒதுக்கி விட்டார். அதான் உண்மை. இசைக்கலைஞர்களுக்காக போராடி அந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் முன்பு அந்த ப்ரொடியூசர் கிட்ட போய் பேசி, எங்களுடைய இசை வாசிக்கிறவங்களா பட்டினியா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா, ஷர்ட்டை புடிச்சு கேட்காத அளவுக்கு அன்பாக பேசி அந்த பணத்தை பெற்றுக் கொடுத்து அந்த தீபாவளியை கொண்டாட செய்து, அதற்கு பிறகு 1957 ஆரம்பிக்கப்பட்டதுதான் திரைப்பட இசைக்கலைஞர்கள் சங்கம். அதுதான் அவருடைய எண்ணம். எனக்கு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, திரும்பி திரும்பி சொல்றேன்னா, எனக்கு டிமாண்ட் பண்ணி நான் கேட்க முடியாது, எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்ன்ற போது எல்லாருக்கும் ஒரு அங்கீகாரம் இல்ல. எங்க போய் கேட்கறது? தனி மனிதன்கிட்ட போய் கேட்டா ஒதுங்கிடுறாங்க. அப்போதான் அவர் யோசிச்சார், இது நம்ம சங்கமா கொண்டு வரணும், யாருக்கும் எந்த பிரச்சனை இருக்காது, சங்கத்துல வந்து சங்கத்துல முறையிட்டோம்னா சங்கம் போய் கேட்கட்டும்ன்றத மாதிரி முதல் முதலில் இசைக்கலைஞர் சங்கத்தை ஆரம்பித்து பிறகு டைரக்டர்ஸ் யூனியனும் அவர் தான் ஆரம்பிச்சாரு, ஒளிப்பதிவாளர் சங்கமும் அவர் தான் ஆரம்பிச்சாரு, எடிட்டர்ஸ் யூனியன் அவர் தான் ஆரம்பிச்சாரு, 24 சங்கமும் அவர் ஆரம்பித்தார். அந்த 24 சங்கத்திற்கு ஒரு முதன்மை சங்கமாக சம்மேளனம் என்ற பெப்சை ஆரம்பித்தார். அதற்கு முதல் தலைவரும் அவரானார்.
அந்த 20 வருடம் அந்த போராட்டம், அதுதான் அவரால் நிறைய பாடங்களுக்கு இசையமைக்க முடியவில்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அந்த சீட்ல உட்காரும் போது எனக்கு அது எப்பவுமே சூடா இருக்கும் அந்த சீட்டு. நான் அதெல்லாம் சினிமா சீன் மாதிரி நான் சொல்றேன். நான் உங்களுக்கு உண்மையான அந்த சீட்ல உட்காந்து பாருங்க, அந்த பெப்சி சீட்ல எங்க தலைவர் ஒவ்வொரு நாள் படும் அவதி பாருங்க. சார் எனக்கு பேமெண்ட் வரல சார், சார் எனக்கு ஷூட்டிங் நடக்கும்போது கை வந்து எனக்கு கை வெட்டு போடுச்சு சார். வெட்டு போடுச்சுன்னா என்ன பண்றது? உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும். ஹாஸ்பிட்டல் செலவு யார் கட்டுறது? ப்ரொடியூசர் கட்டணும், தயாரிப்பாளர் கட்டணும். அந்த டிமாண்ட் கொண்டது பெப்சி. ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, ஒரு உயிர் போயிடுச்சு, அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணணும்? பென்ஷன் கொடுக்கணும், அந்த குடும்பத்துக்கு அந்த டெத் ஃபண்ட் கொடுக்கணும். இந்த ஸ்கீமையே கொண்டு வந்தது, முதல் முதலில் கொண்டு வந்தது, தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தது MBS ஐயா அவர்கள் தான். என்னென்ன ஸ்கீம் கொண்டு வந்திருக்காரு பாருங்க, அற்புதமான ஸ்கீம். நான் அந்த பைலா படிச்சு பார்த்தா சார், 56ல எழுதப்பட்ட பைலா சார், இன்னமும் எங்களால உடைச்சு ஒண்ணும் பண்ண முடியாது சார். ஒரு திருட்டுத்தனமும் நடக்காது சார் அந்த பைலால. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த சங்கத்தில் தலைவராக உட்கார்ந்தா திருட்டு போயிடுவாங்க, அதை பண்ண எங்க MBS எழுதின பைலா எவனுமே கை வைக்க முடியாது. அந்த மாதிரி எல்லாம் உறுப்பினர்களுக்கு போக வேண்டிய அளவுக்கு அவர் பண்ணிட்டார் சார். சார் டெத் ஃபண்டு, நீ உனக்கு இதெல்லாம் சினிமான்றது லைம் லைட்டு, ஒரு 5 வருஷம் தான் உனக்கு லைம் லைட்டு, 10 வருஷம் லைட்டு, அதுக்கப்புறம் நீ 30 வருஷம் தள்ளணும்னா எப்படி? அந்த பென்ஷன் வசதியை கொண்டு வந்திருக்கார் சார். அப்பயே அவர் கவர்மெண்ட், இப்ப கவர்மெண்ட் சம்பளம் வாங்குற அந்த ஸ்கீமா அவர் இந்த சினிமா வந்து ஒரு கேட்பாரற்ற ஒரு துறை சார் இது. சினிமால வந்து யாருமே, ஏன்னா நீ அவன் என்ன கேட்கறான், நீ பணம் தான் கோடி கோடியா சம்பாதிக்கிற, உனக்கு எதுக்கு நான் தரணும்னு கேட்பான். ப்ரொடியூசரும் அதான் கேட்பாங்க. ப்ரொடியூசர் என்ன கேட்பாங்க, நான் தான் பணம் கொடுத்துருந்தேன் உனக்கு, லட்சக்கணக்கில் நீ டிமாண்ட் பண்ணி வாங்குறல்ல, நான் ஏன் உனக்கு தரணும்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் சங்கம்னு ஒண்ணு உருவாக்கி, இந்த 24 சங்கத்திலும் உருவாக்கி, இதுக்கு ஒரு ஃபெடரேஷனை உருவாக்கி, இன்னைக்கு நாங்க எல்லாரும் வயிறார சாப்பிடுறோம், நம்பிக்கையோட இருக்கோம், எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கு, எங்களை கேள்வி கேட்க ஆள் இருக்குன்றதுக்கு கொண்டு வந்தது இந்த MBS அவர்கள் தான் சார். இங்க மட்டும் பண்ணல சார், அவர் பாம்பேல போய் IPRS ஒரு இதை ஸ்டார்ட் பண்ணிருக்கார் sir. Indian performing rights society என்ற ஒரு நிறுவனத்துக்கு அவர் முதல் முதல்ல புள்ளியார் சொல்லி போட்டார் சார். அது என்ன தெரியுமா சார், இப்ப நம்ம கேட்கலாம், ராஜா சார் வந்து இவ்வளவு பாட்டு வருது, அந்த ராயல்டி எங்க போறது? அந்த ராயல்டி பேசிக் வந்து 56ல கொண்டு வந்திருக்கார் சார். அவர் கொண்டு வந்து இன்னைக்கு நான் மன்மதராசா மன்மதராசா எங்க ஒழிச்சாலும் எனக்கு அந்த ராயல்டி வரா மாதிரி அவர் பண்ணிருக்கார் சார். அவரு அது எங்க வேணா ஒழிக்கட்டும், அது திரைப்படத்துல ஒழிக்கட்டும், இல்ல யாரா ஷோல பாடுறாங்க, எங்க ஒழிச்சாலும் அந்த ராயல்டி எனக்கும் அந்த யுகபாரதி பாடல் யுகபாரதிக்கும் அந்த தயாரிப்பாளர் அவர் இல்லை. ஏன்னா தயாரிப்பாளர் ஏன் இல்லைன்னா அது புரிஞ்சுக்காம இருக்காங்க சார். தயாரிப்பாளர் அது பப்ளிஷர் கிட்ட போயிடுது, அதாவது அந்த ஆடியோ ரைட்ஸை வித்துடுறாங்க, அது அதனால கேசட் கம்பெனி கிட்ட போயிடுச்சு. சோ அதுல 33% விழுக்காடோட 33 33 33 கம்போசர் ஆத்தர் அண்ட் பப்ளிஷர், இது 99%, 1% வந்து அவங்க சர்வீஸ் சார்ஜ். இப்படி 100%க்கு விழுக்காட போட்டு எழுதி அமைத்ததுதான் MBS. இன்னைக்கு நாங்களாம் ராஜா மாதிரி இருக்கோம். ஒரு பாட்டு பண்ணிட்டா போறோம், எங்களுக்கு ராயல்டி வந்துட்டு இருக்கு. இது HMV வந்து அயோக்கியத்தனம் பண்ணாங்க. HMV வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த காலத்துல வந்து சுசீலாம்மா வாய்ஸ், TMS voice எல்லாம் ராயல்டி கையெழுத்து எழுதி வாங்கிடுவாங்க. உங்களுக்கு இந்த ஒரு அமௌண்ட் கொடுத்துறேன் டிமாண்ட் பண்ணி எழுதி வாங்கிடுவாங்க. ஆனா இப்ப எழுதி வாங்குறது இல்ல. நாங்க சாகுற வரைக்கும், நான் செத்த பிறகு என் குடும்பத்தாருக்கும் அந்த பணம் போகிற அளவுக்கும், நான் இசையமைத்த போகும் பணம் போற அளவுக்கும் என்ற ஒரு ஐடியாலஜிக்கல் இப்படி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் தான் சார் MBS. அவரை பத்தி பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம் சார். இனி நூற்றாண்டு எத்தனையோ பேர் இசையமைப்பாளர் இருப்பாங்க, அவங்க எல்லாம் மறைஞ்சிருவாங்க, அவங்க எல்லாம் மறந்துடுவாங்க. ஆனா MBS அவர்கள் மட்டும் மறக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அப்பேற்பட்ட மாபெரும் மேதை தலைவர் சார் அவரு. 1 லட்சம் இங்க வந்து 25,000 குடும்பம் இன்னைக்கு பாம்பேல இருக்கிறாங்க. இந்திக்கார ஒரியா பாடல், that means Telugu, Tamil, Kannada எல்லா பாட்டுகளும் எத்தனை 3 லட்சம் பேர் இருக்காங்க சார். 3 லட்சம் பேருக்கும் குடும்பத்துக்கு மாசமான ராயல்டி ஒரு பேசிக்கை ஏற்படுத்தி கொடுத்தவர் தான் இந்த MBS. அப்ப 3 லட்சம் குடும்பம் இன்னும் அவரை கடவுளா அவரை வந்து பூஜித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மாமேதை, இப்படிப்பட்ட ஒரு நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். அவங்களுடைய தங்கை இங்க உட்கார்ந்து சொல்லும் போது, madam, we are very thankful to you madam. We always ஏன்னா எங்களுக்கு கேப்பாராட்டம் தோசை மேடம். நாங்களாம் எங்க அப்பா வந்து ஆர்மனிஸ்ட், எங்க அப்பா ஆர்மனிஸ்ட், அவர் MBS இருக்குனால தெரியும். எங்க அப்பா வந்து ஆர்மனிஸ்ட். அவர் சொல்லுவார், எங்க அப்பா சொல்லுவார், ஐயோ அவர் தான்டா நமக்கெல்லாம் அப்படி சொல்லுவார் மேடம். நான் பார்த்ததில்ல, நான் பார்த்துருக்கேன், ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கேன். ஆனா அந்த சீட்ல உட்கார பாக்கியம் எனக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரியல. எல்லாரும் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க மேடம். ஸோ உண்மையாவே இது வந்து கண்ணீர் மல்க சொல்றேன், உங்க குடும்பம் 7 ஜென்மமும் வாழ்ந்துட்டு இருக்கணும். ஏன்னா நீங்க எங்களை வாழ வச்சவங்க. எத்தனை 3 லட்சம் தொழிலாளர்கள் இருக்காங்க. இது இசைக்கலைஞர் மட்டும் இல்ல மேடம், இசைக்கலைஞர் மட்டும் நினைச்சுக்காதீங்க. டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த ராயல்டி பேஸ கொண்டு வந்தவர், இந்த சங்கம் டெட் ஃபண்ட் கொண்டு வந்தவர் அவர் தான். எல்லா சங்கத்திலும் டெட் ஃபண்ட், பென்ஷன், எதனா மருத்துவ உதவி எல்லாத்தையும் கொண்டு வந்தது அவர் தான் மேடம். அதனால இந்த சினிமா துறையை மட்டும் மறக்க முடியாத ஒரு நபர்னா அது MBS அவர்கள். அவருக்காக எனக்கு பேச வாய்ப்பளித்த அண்ணன் பிரளயன் அவர்களுக்கும், நா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், ரவீந்திர பாரதி அவர்களுக்கும், சுபா அருணாச்சலம் அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு பீட் சேர்ந்து குழு ரொம்ப அற்புதமா பண்ணாங்க. அக்கா நல்லா பண்ணுங்க, நீங்க நல்லா கண்டக்ட் பண்ணீங்கக்கா. நானும் ஒரு கண்டக்டர் தான், நானும் நிறைய படத்துக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கேன். உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சிறப்பா பண்ணீங்கக்கா. அதே மாதிரி எல்லாரும் உங்க குழு ரொம்ப நல்லா பண்ணாங்க. ரொம்ப நன்றிக்கா, நன்றி. ஏதாவது தவறுதா பேசியிருந்தா, யாராவது மனசு புண்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.